நமஸ்காரம். இன்னியோட proverb, your mind is a garden, your thoughts are seeds. You can grow flowers or you can grow weeds. பியூட்டிஃபுல்ங்க, beautiful beautiful. இந்த கார்டனை பற்றி பேசணும் அப்படின்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க. ஏன்னா இது வந்து அஞ்சு எலிமெண்ட்டில் மெயின் எலிமெண்ட்டு எர்த் எலிமெண்ட். ஏன்னா கார்டன் கார்டன் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஒரு அழகான ஒரு தோற்றம் யோஜனை பண்ணி பாருங்களேன். பச்சை பச்சேன்னு இலைகள், கலர் கலரான வண்ண மலர் பூக்கள், வாசனை மிகுந்த மலர்கள், அப்படி ஒரு கா அந்த காற்றுல அப்படியே அந்த அந்த மலர்களோட வாசனை வரும்போது நம்ம அப்படியே சுகந்தமாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். சிலது பூக்கும், சிலது வந்து காய்க்கும், ஏகப்பட்டது இருக்குங்க. கார்டன் அப்படின்னாலே எல்லாம் மிக்சர், கிராஸ் இருக்கும் இல்லையா? உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு என்ன சொல்கிறது, வெறும் இந்த அந்த லீவ்ஸே அழகாக இருக்குங்க. அப்படியே பூத்தா மாதிரி ரொம்ப அழகாக பச்சை பச்சேன்னு இருக்கும். நீங்கள் யார் வீட்டுக்கு போனாலுமே ஒரு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு பச்சை பச்சேன்னு ஒரு அட்மாஸ்பியர் இருந்தாலே உங்களுக்கு அவள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஜோஷ் வருங்க. அவங்க எப்படி இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா, அதெல்லாம் செகண்டரி, அதெல்லாம் அப்புறம். அவங்கள உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களா இல்லையா அதெல்லாம் உள்ளே போனக்கப்புறம் தான் தெரியும். பட் அந்த என்ட்ரன்ஸ்லேயே உங்களை பார்க்கும் அந்த அந்த உள்ளுக்குள்ள அந்த செடி கொடிகள்லாம் நீங்கள் பார்க்கும்போது அந்த வண்ணமயமான மலர்கள் இதெல்லாம் உங்களை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நீ அது உங்களை எல்லாரையும் welcome பண்ணுற மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம். உங்கள் உங்கள் அறியாமல் உங்கள் பாடி லாங்குவேஜே மாறுங்க. ஸோ நிஜமாவே மைண்ட் is a garden, பியூட்டிஃபுல்ங்க. அப்போது எப்போதுமே நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கணும்? சீட்ஸ் சீட்ஸ் நம்ம என்ன நம்ம என்ன நினச்சி விதைப்போம், நம்ம கண்டிப்பாக அது நாளைக்கு எனக்கு பலன் கொடுக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் ஒன்றை நடுறேன் அப்படின்னு நம்ம இருக்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம எண்ணங்களும் அப்படி பாசிட்டிவாக இருக்கணும். அந்த பாசிட்டிவாக இருக்கணும். நான் எதையும் நான் பண்ண முடியும், நான் பண்ணுவேன், நான் கற்றுப்பேன், நான் அதை வந்து சாதிப்பேன், இப்படிங்கிறதான் இருக்கணும். ஸோ அதுக்கு தான் அழகாக சீட்ஸை வந்து தாட்ஸுக்கு ஈக்குவலாக கோரிலேட் பண்ணியிருக்கா. ஸோ கார்டன் அப்படிங்கிறது வந்து எல்லாம் மிக்சராக இருக்கும், புரியுறதா? கிராஸ்லேருந்து பெரிய பேனியன் ட்ரீ வரைக்கும் it's a garden தான். அதுவும் உங்களுக்கு அந்த ஊட்டி அந்த அந்த கார்டனுக்குலாம் நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோ அழகாக வே ரேர் ஃப்ளவர்ஸு, அவ்வளோ அழகாக அந்த பூக்களில் வந்து தேனீக்கள் வந்து ரீங்காரம் பண்ணி அந்த தேன் எடுக்கிறது, அப்புறம் பட்சிகள்லாம் அங்கே வந்து கத்துறது, அப்புறம் வந்து கூடு கட்டுறது, இதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அந்த சவுண்டு. ஏன்னா நாங்கள் இப்போ ரீசெண்டாக நாங்கள் வெஸ்டர்ன் காட்ஸுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து காட் செக்ஷன் அவ்வளோ அருமைங்க. அவ்வளோ அழகான ட்ரீஸ், நல்ல உயர உயரமான ட்ரீஸு. அந்த ட்ரீஸுக்கு நடுவில் ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இருட்டாக இருக்கும், வெயில் இருக்குது, சன் is there, but ஆனால் இந்த இலைகள்லாம் இப்படியே க அந்த கேவ் மாதிரி ஆயிடுது. அப்புறம் ஒரு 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 பத்து நிமிஷம் போன உடனே பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சமும் எப்படி வருது அப்படின்னா இன் பிட்வீன் ட்ரீஸ், அந்த ட்ரீஸ்க்கு இடையில அந்த சன்னோட ரேஸ் வருது. இதெல்லாம் வந்து ரசிக்க தெரியணுங்க, ரசிக்க தெரியணும். அந்த மைண்டு வந்து அப்படி இருக்கணும். மைண்ட் எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க, எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதுக்கு தான் அதை வந்து கார்டனோட சொல்கிறான், கார்டனோட ஒப்பிடுறா. அண்ட் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நான் விதை வச்சேன் அப்படிங்கிறதுனால அது எனக்கு சொந்தமாயிடாது. நல்லா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நான் விதை வச்சேன் அப்படிங்கிறதுனால அது என்னோடது சொந்தம் கிடையாது. ஸோ அது அதோட அந்த ப்ராசஸ் அதுக்கு உண்டான டைமில் தான் அது வளரும், அதோட இஷ்டத்துக்கு தான் பூக்கும், எல்லாம் அதோட இஷ்டத்துக்கு தான் பண்ணுமே வழிய நான் விதை வச்சேன் நான் தண்ணி விடுறேன் அப்படிங்கிறதுனால நான் ஓனர்ஷிப்பு எடுத்துக்க முடியாது. அது எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த எண்ணங்கள் கூட நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஓனர்ஷிப்பு எடுத்துக்க முடியாது. நம்ம நினைக்கிறது தப்பு கிடையாது, பட் அது எப்படி நம்ம செயல்படுத்தணும், நல்லதனமாக செயல்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணுமே வழிய கண்டிப்பாக அது வெற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம முடிவெடுக்கக்கூடாது. இதுதாங்க இம்பார்ட்டன்ட். இதுக்கு தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றுத்தையும் இந்த பஞ்சபூதங்களையும் நம்மளோட எண்ணங்களையும் நம்ம வந்து கோரிலேட் பண்ணிகிட்டே இருக்கணும். மூணாவது என்ன சொல்கிறா, you can flower, அதாவது you can grow, அதாவது அந்த செடி அந்த விதைச்சதை வந்து நீங்கள் வந்து பூக்களாக ஆக்கிறதுக்கும் உங்கள் கையில் தான் இருக்குது. வீட்ஸ், வீட்ஸ் அப்படின்னா கிளைகள். அதுலேருந்து வ இப்போ நீங்கள் யார் மூலமாவது நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கலாம். ஃப்ளவர்னா அந்த செடியிலேருந்தே வரக்கூடிய ப்ராடக்ட், புரியுறதா? ஸோ நீங்களே நீங்கள் விதைச்சு நீங்களே முன்னேறலாம், தப்பு கிடையாது. ஓ ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இன்னொருத்தர் மூலமாவது நம்ம கற்றுண்டு நம்ம வளரலாம். ஒரு பிரான்ச், ஒரு கிளைகள். இப்போ அந்த கிளை வந்து எப்படி கண்டிப்பாக ரூட்டுலேருந்து தான் அந்த ஒரு கிளை வரும். அப்போது யாராவது ஒருத்தர் மூலமாவது நம்ம வந்து பல விஷயங்களை கற்றுண்டு நம்ம அப்படியும் முன்னேறலாம். So mind is a garden. பியூட்டிஃபுல்லுங்க. எனக்கு இது இன்னும் பேசணும்னு ஆசை, but I want to cut short, கொஞ்சம் சின்னதாக பேசணும் அப்படின்னு. ஸோ இந்த மண்பூதம் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்க. இதே மண்பூதம் நம்ம உடம்புலையும் இருக்குது, அது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்க. இதுக்கு தான் நான் நிறைய அடிக்கடி நான் சொல்வேன், இந்த கடவுள் கொடுத்த பிளாட்ஃபார்ம்ஸ் நம்ம யூட்டிலைஸ் பண்ணினோம்னா மெடிடேஷன், இந்த மெடிடேஷன்னு சொல்லும்போது இந்த கார்டனுக்கு நம்ம தண்ணி விடுறோம் பாருங்களேன், அதுவே ஒரு அழகான மெடிடேஷனுங்க. அதுவே ஒரு அழகான, நிச்சயமாங்க. நீங்கள் அந்த மாதிரி டெய்லி நீங்கள் கார்டனுக்கு தண்ணி விடுறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதில் கிடைக்கக்கூடிய எக்ஸசைஸ்க்கு எக்ஸசைஸாக இருது, அதே சமயத்தில் அந்த பச்சை பச்சேன்னு பார்க்கும்போது அந்த அதுக்குண்டான அந்த அது ஒரு ப்ரீத், அது ஸ்மெல்லு கொடுக்கும் பார்த்தீங்களா, அதை you are inhaling that, அதெல்லாம் ஒரு மெடிசினல் வேல்யூ ஆக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. Each and every plant, அதுலேருந்து வரக்கூடிய ஸ்மெல் இருக்குது பாருங்க, அதை நம்ம இன்ஹேல் பண்ணுறது it's very good for health. Okay, அதுக்கோசரம் விஷச்செடி விஷச்செடி வந்து நம்ம யூஸ்வலி ரொம்ப rare, and that too it will not be in our garden. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காது, எங்கேயோ ஒரு ரயிலில் போகும்போது இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு அவுட் அவுட்டர் ஏரியாவில் தான் இருக்குமே வழியே நம்ம வீட்டில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய ஸ்மெல்லெல்லாம் நம்ம வந்து இன்ஹேல் பண்ணும்போது it is very good. நிறைய பேர் வீட்டில் வந்து ஸ்னேக் பிளான்ட் வைக்கிறா, இதுக்கெல்லாம் இருக்குது. அப்போ அந்த ஸ்னேக் பிளான்ட்டை நீங்கள் வாட்டர் பண்ணும்போது என்ன ஆகும், you get more oxygen. So it's it's all good. இதெல்லாம் நம்ம இன்ஹேல் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் this is also one kind of meditation நிஜமாங்க. அப்போது நீங்கள் you are also talking to them, that is also talking to you. அப்போது அண்ட் ஒவ்வொரு ஃப்ளவரிங், அந்த ஃப்ளவர் பிளான்ட்டெல்லாம் நம்ம ஒரு ஒரு ஃப்ளவரையும் நம்ம எடுக்கும்போது அதை ஒரு அழகாக நம்ம நம்ம கிட்ட யாராவது ஒருத்தர் கிள்ளினா நமக்கு எப்படி வலிக்கும், அதே மாதிரி அந்த மாதிரிலாம் வலி இல்லாமல் அந்த மாதிரி நம்ம பாவிக்கணும். அந்த செடிக்கும் ஒரு உயிர் இருக்குது. ஸோ அப்போ அதுலேருந்து நம்ம பூவை பிக்கும்போது அதுக்கு வலிக்கக்கூடாது. அப்போ அந்த அந்த மாதிரி அழகாக. ஸோ இதெல்லாம் ஒரு கைண்ட் ஆஃப் மெடிடேஷனுங்க. அவ்வளோ அழகாக நம்ம பவ்யமாக ஒரு குழந்த மாதிரி வளர்க்கணுங்க, அவ்வளோ நல்லது. And that will also take care of you. அதுவும் உங்களை காப்பாற்றும். இது ரொம்ப உண்மைங்க, இது ரொம்ப உண்மை. அதாவது யூ நீ என்ன வளர்த்தா நான் உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்க. இது ரொம்ப உண்மைங்க. அதுவும் இந்த மண் வந்து பார்த்தேன்னா நம்மளோட எத்தனை கழிவுகள்லாம் எடுத்துட்டு அது என்ன பண்ணுது, it is also giving back us minerals. நம்மளோட அத்தனை கழிவுகளையும் மண் எடுத்துட்டு it is giving back minerals நமக்கே கொடுக்குறது, விட்டமின்ஸ் இதெல்லாம் நமக்கே கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி ஒரு மண்ணை நம்ம எவ்வளோ நமஸ்காரம் பண்ணணுங்க நிச்சயமாங்க. நம்ம அதை பரோபகாரம் நம்மளை வந்து திட்டுறதே இல்லையே, நம்மளை வந்து முதிக்கிற நீ குத்துற அப்படிலாம் ஒன்றும் சொல்லாமல் it is giving more benefits to us. Only thing is it reach small respect. நம்ம கிட்டேருந்து ஒரு குட்டி ரெஸ்பெக்ட் தான், பட் டென் டைம்ஸ் அது it is giving back. So கண்டிப்பாக நம்ம அத்தனை எர்த் பிளானட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கார்டனை நம்ம வந்து நல்லா அழகாக வளர்ப்போம். மைண்டையும் நல்ல கார்டனாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுப்போம். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.